Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாரீஸ் எல்லாமே இப்போ கிளியரன்ஸ் சேலில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து தீபாவளி டைமில் தான் 900 சம்திங்க்கு சேல் பண்ணிட்டு வந்த சாரீ இப்போ கிளியரன்ஸ் சேல்னால 750க்கு போயிட்டுருக்கு. ஸோ இதில் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். எந்த சாரீ வேணுமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அதை டிஸ்பேச் பண்ணிடுவேன். இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா நாளைக்கு ஒன் டேயில் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இது வந்து இப்போது ஒரு 6 மந்த்தாகவே ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ். என்ன அப்படின்னா லைட் வெயிட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பார்டர் வந்து செமி சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்டிஃப்னஸாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டு வெரைட்டிஸில் இதில் சாரீஸ் வந்து கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். அதாவது பார்டர் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாகவும் இருக்கும், பார்டர் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். லைட் வெயிட்டு, காட்டன் ஃபீல் வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதனாலேயே வந்து நிறைய டீச்சர்ஸு, ஆஃபீஸ் போகிற ஒர்க்கிங் உமன்ஸ் தான் நிறைய வந்து இந்த சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸில். இதில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலரை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது வந்து பெரிய பொட்டிக்ஸில் அப்படிலாம் வாங்கினா ரேட் கண்டிப்பாக அதே 900 சம்திங் ப்ளஸ் ஷிப்பிங் எல்லாமே போட்டுருவாங்க. ஸோ 1000க்கு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் இந்த ஆஃபரில் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான், ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது 750 ருபீஸ் மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் இருக்க எல்லா கலர்ஸுமே வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய dark and pastel colours, bright கலர்ஸுமே கொடுத்துருக்கோம். ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். முந்தியும் நல்ல கான்ட்ராஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. Thank you. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ஆஃபர் ப்ரைஸில் கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 1 மந்த் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அடுத்த மாதம் வந்து நாங்கள் நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா போட போகிறதுனால ஸோ இந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். ஸோ இருக்கும்போதே இது யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட் தான். Because நாங்கள் நியூ கலெக்ஷன் கொண்டு வர கொண்டு வர அதில் ஆஃபர்ஸ் தான் பார்ப்போமே தவிர இதில் ஆஃபர்ஸ் வந்து அதுக்கப்புறம் போடுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும். ஸோ இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எத்தனை சாரீஸ் வேணாலுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே கலர்ஸில் 4-5 சாரீஸில் 10 சாரீஸ் கூட கேட்டு வாங்கிக்கலாம். இதில் நீங்கள் எந்த கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணி அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாகவே பல்க் ஆர்டர்ஸ் வேணும்னாலும் நாங்கள் அவைலபிலிட்டி எங்ககிட்ட இருக்குது. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.